இயங்கிக் கொண்டிருக்கும் நமது நிர்வாகிகளுக்கும், அச்சக்கரத்தின் நச்சாடியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நமது ஊர் பொதுமக்களுக்கும், அச்சக்கத்தின் ஆரக்காரராய் சுழன்று கொண்டிருக்கும் அனைத்து இளைஞர்களுக்கும், தேரினை அலங்கரிக்க சிட்டுக்குருவிகளாய் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கும் என் போன்ற மாணவ செல்வங்களுக்கும், எங்கள் வசந்த வாழ்வில் வழிகாட்டிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் நான் பேச எடுத்திருக்கும் தலைப்பு நீர். அடேயப்பா, இந்த இரண்டு எழுத்து மந்திரத்தின் மகத்துவத்தை நினைக்கும் பொழுது என் உள்ளமெல்லாம் சிலிர்க்கின்றது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், குழாயை திருகினால் தண்ணீர் வருகின்றது, அடிகுழாயை அடித்தால் தண்ணீர் வருகின்றது, பிறகு என்ன என்று. ஆனால் குழாயை திருகினால் தண்ணீர் வருவதற்கு நாம் முதலில் நிலத்தடி நீரை சேமிக்க வேண்டும் என்ற அடிப்படை அறிவு கூட நம்மிடமில்லை. நீர் தேங்கும் இடங்களான ஆறு குளங்களில் குப்பைகளையும் மக்காத பிளாஸ்டிக் கழிவுகளையும் போடக்கூடாது என்ற பொதறிவு நம்மிடமில்லை. இதைவிட கொடுமையான விஷயம், நீர் போகும் இடங்களான வாய்க்கால்கள் வணிக வளாகங்களாகவும், நீர் தேங்கும் இடங்களான ஆறு குளங்கள் அப்பார்ட்மெண்டாகவும் மாறிவிட்டதுதான் கசப்பான உண்மை. இதைவிட வேதனையான வெட்கக்கேடான விஷயம், நம்மில் பலரும் இக்காட்சியை கண்டிருப்போம். இரவானால் லாரிகளில் ஆற்று மணலை அள்ளிச் செல்வார்கள். அப்பொழுது லாரிகளில் இருந்து தண்ணீர் வடிந்து கொண்டே செல்லும். அது தண்ணீர் அல்ல, தன்னை நம்பி வாழும் உயிர்களுக்கு நாம் பயன்படாமல் போய்விடுவோமோ என்று தண்ணீர் ஒரு தாயாகி நமக்காக விடும் கண்ணீர் என்று. தண்ணீர் என்பது நம் அப்பன் வீட்டு சொத்தா? மனிதனை தவிர மற்ற உயிர்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் பொதுவானது என்பதை மறந்து விட்டோமே. இயற்கையை சுரண்டுவதில் ஏன் இந்த அரக்கத்தனம்? தண்ணீர் என்பது தாகம் தணிப்பதற்கு மட்டுமல்ல, நாம் உண்ணும் உணவு, உடுத்தும் உடை, உறங்கும் வீடு, பயன்படுத்தும் வாகனம் என அனைத்து பொருட்களிலும் தன்னை அழித்து நம்முடன் பயணிக்கின்றது, நம்மையும் பயணிக்க வைக்கின்றது. இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையோடு இணைந்து இன்பமாய் வாழ்வோம். ஜெய் ஹிந்த். வாழ்க பாரதம், வெல்க தமிழ்.
நன்றி, நன்றி, நன்றிப்பா. எவ்வளவு ஒரு ஆக்ரோஷமான பேச்சு பாருங்களேன், அது ஒரு சின்ன வயசுல. அருமை, அருமைங்க தம்பி. நீ பெரிய பையனாகவும் இன்னும் நல்லா வளருவ தம்பி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக நம்மளிடம் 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 இந்த மழலை செல்வங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு சான்ஸ் கொடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப டைம் ஆகி போச்சு. அதனால நம்மளுடைய ப்ரோக்ராம்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு முடிக்கலாம். அடுத்து வந்து.
Thank you for watching the video, guys. Do not forget to like, share and subscribe.